ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் நல்லா நடிச்சு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். முத்து வந்து கார் ஓட்டிகிட்டு வராரு. ரொம்பவே டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. மீனா இருங்க நான் ஒத்தடம் வச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்தடம் வைக்கிறாங்க. விஜய் அதை பார்த்துட்டு பாரு, இந்த முத்து படிக்காதனால பொண்டாட்டி எங்கே வச்சுருக்கான், இதை கொண்டு வந்து ரவி கிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரவியை கூட்டிகிட்டு வந்து காட்டுறாங்க. அந்த டைம் பார்த்து முத்து பாவம் உனக்கும் வந்து கை கால் வலியாக இருக்கும்ல, நான் அமுக்கி விட்றேன்னு சொல்லிட்டு மீனாவோட கையை அமுக்கிட்டு இருக்காரு. பாருமா அண்ணனும் அதான் பண்ணிட்டு இருக்காரு, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரவி போயிடுறாரு. நான் பெத்த மூணுமே இப்படி பொண்டாட்டி தாசனா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா புலம்புறாங்க. மனோஜ் கிட்ட வந்து பொருள் வாங்குற மாதிரி வாங்கிட்டு பணத்தையும் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க. மனோஜ் வந்து இதை பற்றி விசாரிக்கணும்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போகிறாரு. இன்ஸ்பெக்டர் இருந்துட்டு இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய கடையில் பண்ணிட்டு இருக்காங்க, நீ படித்தவன் தானே, உனக்கு அறிவு இல்லையா, பில்லு போடாமல் பணத்தை கொடுத்துருக்க, ஆதார்லாம் வாங்கிட்டு தானே பொருளை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு கம்ப்ளைண்ட் வாங்கிக்கிறாங்க. என் பொருள்லாம் கிடச்சிருமான்னு மனோஜ் கேட்குறாரு. இது நேரம் அதெல்லாம் பாதி ரேட்டுக்கு விற்றுருப்பாங்க, உனக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ரைட்டர் சொல்கிறாரு. வேறு வழி இல்லாமல் மனோஜ் அங்கேருந்து கிளம்பிடுறாரு. நேராக போய் விஜயா காலில் விழுறாரு. இந்த மாதிரி நான் ஏமாந்துட்டேன், உன்னை நான் நம்பியிருக்கேன், ஏதாவது ஏற்பாடு பண்ணுன்னு சொல்லிட்டு விஜயா மனோஜை போட்டு அடி அடி அடிச்சுட்டு, இதுக்காக நான் உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அப்படி ஏமாந்துட்டு வந்து நிற்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு, என்கிட்ட வேறு எதுவும் காசெல்லாம் கிடையாது, மீனா நகை வேணா இருக்குது, அது வேணா அடமானம் வச்சு தரேன், என்னை பிரச்சனையில் மாட்டி விட்றாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் யாருக்கும் தெரியாமல் வந்து மீனாவோட நகையை எடுத்து மனோஜ் கிட்ட கொடுத்துட்றாங்க. மனோஜ் வந்து அதை கடையில் எடுத்துகிட்டு போய் அடமானம் வைக்க பார்க்குறாரு. அவ்வளோ காசு கிடைக்காது, இதை விற்றா வேணா காசு தரேன் அப்படின்னு சொன்னோடனே சரி வித்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த நகையை வந்து மனோஜ் விற்று 4 லட்ச ரூபா காசை வாங்கிட்டு வந்துடுறாரு. மீனா வந்து முத்துக்கு கை கால்லாம் வலியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீன் வாங்கி சமைச்சு வச்சுருக்காங்க. ஸ்ருதி இருந்துட்டு நீங்கள் சமைக்கும் போதே நினச்சேன் இன்றைக்கி செம்ம ட்ரீட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இன்றைக்கி ரொம்ப நல்லாயிருக்கும் போல் சாப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இதான் கை கால் வலியாக இருக்கே சொல்லிட்டு மீன் சமைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. இவ பெரிய டாக்டரு, அதான் வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து கிண்டல் பண்ணுறாங்க. ஸ்ருதி இருந்துட்டு இல்லை ஆண்டி, வாரத்தில் வந்து 2 நாள் மீன் சாப்பிட்றது நல்லது, அதான் புரோட்டீன் சத்து நிறையா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. அந்த டைம் பார்த்து மனோஜ் வராரு. நீ சாப்பிட வாடா படிப்பாளி அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து முத்து கூப்பிடுறாரு. அவன் இப்போ தானே வரான், நீ போய் ரோஹிணியை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. உள்ளே போனோடனே ரோஹிணி வந்து இன்றைக்கி நீ 1 லட்ச ரூபா சம்பாரிச்சல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக வந்து மனோஜை ஹக் பண்ணிக்கிறாங்க. வெளியில் கையோடு அவரை கூட்டிகிட்டு வந்து பாருங்கள், எப்போவுமே ஒரு உதவாக்காரன் திட்டுவீங்கல்ல, இப்போ பாருங்கள் இன்றைக்கி ஒரு நாளில் 1 லட்சம் சம்பாரிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி எல்லாரும் முன்னாடியே பெருமையாக பேசவும், அப்பா 1 லட்சம் வந்துருச்சா, அப்போ அப்பாவோட காசில் முன்பணமாக அந்த 1 லட்சத்தை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி முத்து சொல்லவும் மனோஜ் ஷாக் ஆகி ஐயோ கடையில் நிறையா வேலை இருக்குது சொல்லி அதை வாங்கி வச்சுக்கிறாரு. என்ன ஆண்டி நீங்கள் சைலண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. ஆமாம் மனோஜ் ஏதாவது பண்ணிவிட்டு அம்மா தானே பெருமையாக பேசுவாங்க, இப்போ சைலண்ட்டாக இருக்காங்கன்னு ரவி சொல்லவும், ஆமாம் எனக்கு சந்தேகமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மனோஜ் ஆல்ரெடி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டான், அதான் நான் எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அவங்களுக்கு தானே தெரியும் அந்த பணம் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து பாட்டி ஊர்லேருந்து ஃபோன் பண்ணுறாங்க, உங்கள் பிறந்த நாளுக்கு எல்லாருமே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. முத்து இருந்துட்டு நான் கண்டிப்பாக வந்துடுறேன், உங்கள் பிறந்த நாளுக்கு வராமல் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. மனோஜ் இருந்துட்டு என்னாலலாம் வர முடியாது, 2-3 நாளாக லீவ் போட முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ரோஹிணி எனக்கு நிறைய அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் இருக்குது, வரது கஷ்டம் பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. யார் வந்தாலும் வரலனாலும் நாங்கள் வருவோம் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. மீனா கிட்ட போயிட்டு பாட்டி பிறந்த நாளைக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் எதுக்கும் பணம் ஏதாவது கிடைக்குதான்னு போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து கிளம்புறாரு. வெளில போய் எதுவுமே பணம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாரு. இப்போ மீனா வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. என் நகையெல்லாம் அத்தைக்கிட்ட சும்மா தானே இருக்குது, அதை வாங்கி வேணால் அடமானம் வச்சுட்டு நம்ம அந்த காசில் பாட்டிக்கு ஏதாவது செயின் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. எப்படி அதை கேட்குறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முத்து முழிக்கிறாரு. நம்ம மாமா கிட்ட சொல்லி கேட்கலாம், மாமா கேட்டால் அவங்க கொடுத்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து ஐடியா கொடுக்குறாங்க. அண்ணாமலை சார்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் எங்களுக்கு அந்த நகை கொஞ்சம் தேவைப்படுது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்னம்மா இருக்குது, ஓ நகையை நீ கேட்குற, நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் சொல்கிறாரு. இதை மனோஜ் கேட்டு ஒன்றுமே புரியல அவருக்கு. விஜயா பார்வதி கிட்ட நடந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இருக்கிற பிரச்சனைலாம் பத்தாதுன்னு இப்போ வீட்டுக்கு தெரியாமல் நகை வேறு வாங்கி வச்சிருக்கியா சொல்லிட்டு அவங்க திட்டிகிட்டு இருக்கும்போதே மனோஜ் வந்து அம்மா அம்மா அந்த முத்து மீனாவை அப்பா கிட்ட வந்து நகை வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்க அப்படி சொல்லவும் விஜயா என்ன பண்ணது புரியல. டே என்னை சிக்கலில் மாட்டி விட்றாத, இப்போ அவங்க கேட்கும்போது நகை கொடுக்கல எனக்கு அவமானமாக போயிடும், எப்படியாவது நகையை வாங்கிட்டு வந்து கொடுத்துடு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. மனோஜ் இருந்துட்டு அம்மா அந்த நகையை விற்றுட்டு அப்படின்னு சொல்லவும், என்னடா சொல்கிற, அடமானம் வைக்க போகிறேன் தானடா சொன்னேன் அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. இல்லைம்மா அவ்வளோ காசு வராதுன்னு சொன்னோடனே விற்றுட்டேன்னு சொல்லவும் திருப்பியும் போட்டு அடிக்கிறாங்க. அடி அடின்னு அடிச்சுட்டு என் நகையெல்லாம் தரேன், எப்படியா அந்த நகையை போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா அனுப்பிச்சிடுறாங்க. என்ன பண்ணுறதுனே புரியல, ரொம்ப குழப்பத்தில் இருக்காங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த நகையை கொண்டாந்து விஜயா கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. இதை எடுத்துகிட்டு போயிட்டு நகை கடையில் கொடுத்துட்டு நகை வாங்கும்போது அதை கவரிங்னு சொல்லிடுறாங்க. முத்துவுக்கும் மீனாக்கும் என்னன்னே புரியல. அந்த கடை ஓனர் வந்து மீனாவுக்கு தெரிஞ்சவங்கிறதால கண்டிப்பாக அதில் ஏதோ குழப்பம் நடந்திருக்கும், நீங்கள் என்னென்னு பாருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிடுறாங்க பிரச்சனை பண்ணாமல். முத்து இருந்துட்டு இதை அப்பா கிட்ட சொல்லி என்னன்னு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோமா போகிறாரு. என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு அடுத்த வாரம் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா பாய்.